உங்களுடைய பாதைகள் பெருசா இருந்துச்சு, உங்களுடைய ட்ரீம் பெருசா இருந்துச்சுன்னா அதை அடையிறதுக்குள்ள நேரமும் காலமும் அதிகமாக தேவைப்படும் அப்படிங்கிறது உள்ள விஷயத்தை கருத்துல வச்சு உங்களுடைய ப்ராசஸை மட்டும் நீங்க கண்டினியூ பண்ணிட்டே இருங்க. கண்டிப்பா சொல்றேன், எந்த காரணத்தை கொண்டுமே சொல்லி ஒரு ஸ்டெப் கூட பேக் வைக்காம உங்க ஃபார்வர்ட் பண்ணிட்டே இருங்க. வலியா இருக்கு, கஷ்டமா இருக்கு, பெயினா இருக்கு அப்படிங்கிறது நமக்கு வந்து உங்களுக்கு வரக்கூடிய அது அது ஃபினான்ஷியலா இருக்கட்டு, உங்களுடைய மனதளவில் உள்ள காயமா இருக்கட்டு, எது வந்தாலும் சரி அதை தாங்குற சக்தியை நீங்க மனதளவில் எடுத்து பொறுமை காத்து, ஓகேங்களா, அது உங்களுடைய எஃபோர்ட்ஸை மட்டும் இன்க்ரீஸ் பண்ணி, ஓகேங்களா, ஆயிரம் விமர்சனங்கள், ஆயிரம் விஷயங்கள், உங்களை நெகட்டிவா வரக்கூடிய எந்த ஒரு கருத்துக்கள், அது நம்ம வீட்டு சார்பில் இருக்கலாம், வெளியாட்களா இருக்கலாம், நம்மளுடைய நட்பின் ரீதியா இருக்கலாம், எது வந்தாலும் ஓகேங்களா, அந்த விஷயங்களை ஒரு பாசிட்டிவா நம்ம எடுத்து அப்படியா சொல்லிட்டு ஒரு சிரிப்போடி நம்ம கடந்து போயிட்டு நம்ம வந்து நம்முடைய வேலையில நம்ம கவனம் செலுத்தி நம்முடைய இன்ஸ்பிரேஷனா இருக்கக்கூடிய பர்சன்ஸையும் நம்ம ஆஸ்பர் பண்ற சில விஷயங்களையும் அதை நம்ம வழி நடத்துறதுக்கு உள்ள முயற்சிகளையும் அது அடுத்தடுத்து நம்ம என்ன செய்யணுங்கிற விஷயத்தையும் நம்ம அதிகமான நேரத்தை நம்முடைய உழைப்புல போட்டு நம்முடைய முயற்சியை கொண்டு நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகணுங்கிறது தான் எண்ணத்தோடு நீங்க இருக்கணும்.